பொழுது விடிஞ்சிட்டா? படுத்த மாதிரி இருக்கு, அதுக்குள்ள விடிஞ்சிருது. கிளம்பி ஆபீஸுக்கு வேற போகணும். சரி எந்திரிப்போம். எம்மா, என்னைக்கும் இல்லாத திருநாளா ஏன் மாவா எந்திரிச்சு உட்காந்து படிச்சுக்கிட்டுல இருக்கா காலங்காத்தாலேயே? படிக்கால புக்குல படம் பார்க்கலான்னு தெரியலையே. சரி கேப்போம். ரேகாமா, என்ன படிக்கவா செய்யற? அதிசயமா இருக்கு.
எப்பா எந்திரிச்சிட்டீங்களா?
ஆமாம்மா, எந்திரிச்சிட்டேன். வேலைக்கு போகணும்ல, என்ன செய்ய? ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளைக்கு தானே லீவ் விடுதானுங்க. சனிக்கிழமையும் லீவ் விடலாம், விட்டா நல்லா தான் இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கி இருப்பேன். சரி, ஒரு நாளாவது லீவ் விடுறாங்களே, நாளைக்கு தான் ஞாயிற்றுக்கிழமை, நல்லா படுத்து உறங்கலாம். சரி அது கிடக்கட்டும், நீ காலையில் எந்திரிச்சு படிக்க மாட்டியே, என்ன விஷயம்? காலையில சீக்கிரம் எந்திரிச்சு படிச்சுக்கிட்டு இருக்க, மார்க் எதுவும் கம்மியா வாங்கியிருக்கியோ?
எப்பா இந்த அம்மா தொல்லை தாங்க முடியலப்பா. காலையில எந்திரிச்சு படி படின்னு உயிரை வாங்குறாங்க. மார்க் வாங்கலைன்னா தூக்கி போட்டு மிதிச்சிருவேன்னு வேற சொல்லியிருக்காங்க. அதனால பயந்து போய் உட்கார்ந்துகிட்டு இருக்கேன்ப்பா.
படிச்சா தானே நல்ல மார்க் வாங்க முடியும். உங்க அம்மா சொன்னது சரிதானே? உட்காந்து படி, நான் பாத்ரூமுக்கு போயிட்டு வாரேன்.
சீ, இந்த அம்மா ரொம்ப மோசம். எப்ப பார்த்தாலும் படி படின்னு உயிரை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. காலங்காத்தாலேயே ஒரு மனுஷிய தூங்க விடாம எழுப்பி படி படிங்காங்க. சாயந்தரம் வந்த உடனே படிங்காங்க. ஸ்கூலுக்கு போனா டீச்சரும் படி படிங்காங்க. இந்த இவெல்லாம் படுத்து நல்லா எப்படி தூங்கிட்டு இருக்கா, நான் மட்டும் உட்கார்ந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஹலோ, என்ன நான் படுத்து தூங்குறதுக்கு உனக்கு ஏன் பொறாமையா இருக்கு? நான் எயித்து தான் படிக்கேன், நீ டென்த் படிக்க, ஞாபகம் வச்சுக்கோ. இவ்வளவு நேரம் முழிச்சா கிடந்த? ஆமா, முழிச்சுதான் கிடந்தேன். நீ காலையில எந்திரிச்சு படிக்கிற அழகா பார்க்க வேண்டாமா? மெண்டலு போட்டி தூர. படி படி, படிக்கலன்னா அம்மா உன்னை தூக்கி போட்டு மிதிப்பாங்க. நீ எல்லாம் கிண்டல் அடிக்கிற அளவுக்கு ஆயிட்டுல என் நிலைமை. இரு, நான் மார்க் எவ்வளவு வாங்கி காட்டுறேன்னு பாரு, அப்புறம் தெரியும் உனக்கு. உன் மூஞ்சில கரிய பூசுறேனா இல்லையான்னு பாரு. பாப்பும் பாப்பும், உன்னை விட நான் நல்லா படிப்பேன்.
பாத்ரூமுக்கு போயிட்டு வந்தாச்சு. இனிமே போய் லட்சுமிகிட்ட ஒரு காப்பி கேட்க வேண்டியதுதான். காலையில எந்திரிச்ச உடனே காப்பி குடிச்சாதான் பொழுது நல்லா இருக்கும். லட்சுமி, லட்சுமி, எங்கம்மா இருக்க? லட்சுமி, காப்பி தாயே. என்ன இவ்வளவு ஆளை காணும், எங்க போயிட்டா? பெறத்தால கிணத்தடியில இருப்பாளோ? சரி அங்கேயும் போய் பாப்போம். ஒரு காப்பிக்கு நாயா அலைய வேண்டியிருக்கு. லட்சுமி, எங்கிட்டி போய் தொலைஞ்ச? உன்னை எங்கெல்லாம் தேட, வீடு பூரம் தேடிட்டேன், ஆளை காணும். எங்க போயிருப்பா? சொல்லாம கொள்ளாம காலங்காத்தால இப்படி போக மாட்டாளே. எதுக்கும் கிணத்துக்குள்ள எட்டி பாப்போம். உள்ள இறங்கி உட்காந்து துணி துவச்சுக்கிட்டு இருப்பா. அப்படி செய்யற ஆளுதான் இவா. கிணத்துக்குள்ளேயும் ஆளை காணுமே, எங்க போயிருப்பா இவா?
ரேகாம்மா, அம்மாவை காணுமே. வீடு பூரா தேடி பார்த்துட்டேன், ஒரு இடத்துலயும் காணும். உன்கிட்ட எதுவும் சொல்லிட்டு எங்கேயாவது போனாளா?
ஆமாப்பா, என்கிட்ட சொல்லிட்டு தான் போனாங்க அம்மா. வாக்கிங் போறேன்னு சொன்னாங்க. Neduvaali அத்தையும் மாலாத்தையும் கூட்டிட்டு போறேன்னு சொன்னாங்க.
அட கோட்டிக்கார பையன் அவளே, முதல்லயே சொல்ல வேண்டியதுதானே. உங்க அம்மையை இவ்வளவு நேரம் வீடு பூரல்ல தேடிக்கிட்டு அலைஞ்சேன். சரி, நான் போய் கடையில ஒரு காப்பியை குடிச்சிட்டு வாரேன்.
எப்ப எங்களுக்கு காப்பி? எங்களுக்கு காப்பி வாங்கிட்டு வரீங்களா?
எல்லாருக்கும் கடையிலயா காப்பி வாங்கணும்? நான் வீட்டில் காப்பி போட்டு தாரேன். பால் இருக்கான்னு பார்க்கேன். பால் இல்லைன்னா போய் ஒரு பால் பாக்கெட்டை வாங்கிட்டு வந்து காப்பி போடுவோம்.
இந்த குமரி காலங்காத்தால எந்திரிச்சு எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. வீட்டுல ஆயிரத்தி எட்டு வேலை கிடக்கு. காலையிலே எந்திரிச்சு ஊரை சுத்த கிளம்பிட்டாளே. காலையில எந்திரிச்சு டீயை குடிக்கலன்னா எனக்கு தலையை சுத்திக்கிட்டு கிறுகிறுன்னு வரும். இவ டீ போடாம எங்க போய் தொலைஞ்சா? வரட்டும், இன்னைக்கு ஒரு கை பாத்துடுறேன் இவள.
எம்மா, என்ன வெளியவே நின்னுக்கிட்டு இருக்க?
எல்லாம் உன் பொண்டாட்டி ஆளுதாம்ல. காலங்காத்தாலேயே வீட்டுல ஆளை காணும். எங்க போய் தொலைஞ்சாலோ தெரியல. சொல்லாம கொள்ளாம ஓடி இருக்கா.
ஏம்மா, எதுக்கு இப்படியெல்லாம் பேசுற?
எல்லாம் நீ குடுக்குற இடம்தாம்ல. நீ அவளை தட்டி கேட்க மாட்டேக்கல, அதான் திமிர் எடுத்து போய் ஆடிக்கிட்டு இருக்கா. இன்னைக்கு மட்டும் வரட்டும், அவளை தூக்கி போட்டு மிதிச்சு பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்து வெளியே வீசுறனா இல்லையான்னு பாரு. அவங்க அம்மா வீட்டுக்கு அடிச்சு பத்திருவேன் இன்னைக்கு அவளை.
எம்மா சும்மா கிடமா. ஓலை பையில நாயும் மொண்டை மாதிரி சல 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 சலன்னு என்னத்தையாவது சொல்லிக்கிட்டே கிடக்காத. மாலை என்கிட்ட சொல்லிட்டு தான் போனா. அவ லட்சுமி அக்கா கூட வாக்கிங் போறேன்ட்டு போயிருக்கா. கொஞ்ச நேரத்துல வந்துருவா. இந்த இந்த பாலை பொடி, போய் காப்பியை போடு. என்னத்தையாவது ஒன்று சொல்ல வேண்டியது.
என்னத்துக்குள்ள இவ வாக்கிங் போகணும்? இவ வாக்கிங் போய் தான் ஊரை காப்பாத்த போறாளோ?
ஏம்மா போம்மா, மனுஷனுக்கு காப்பியை போட்டு கொடு, நிம்மதியா இருக்க விடுமா. என்னத்தையாவது சொல்லி சண்டை போட்டுட்டே கிடக்காதீங்க.
நான் ஒண்ணுமே சொல்லிடக்கூடாதே. பொண்டாட்டிய சொல்லிட்டா இவனுக்கு கோவம் பொத்துக்கிட்டு வந்துரும்.
எல்லாம் நம்பர் ஒன் நம்பர் டூ, இந்த பொம்பளைகளை இங்க தான் அடைச்சு வைக்க போறோம். மூட்டையை கீழே போடுங்களே. பாஸ், கீழே போட்டாச்சு பாஸ். இப்போ என்ன செய்யணும்? ஏல உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதால. உங்களெல்லாம் போய் அசிஸ்டண்டா வச்சிருக்கேன் பாரு, என்னைய சொல்லணும். முதல்ல மூட்டையை பிரிச்சு இவளுகளை வெளியே இழுத்து போட்டு காயத்தை வச்சு கெட்டி போடுங்களே.
பாஸ், தூக்கிட்டு வரும்போது கத்திக்கிட்டே வந்தாளுகள்ல, இப்போ என்ன ஒரு சத்தத்தையும் காணும்.
மூட்டைக்குள்ள போட்டு கெட்டி கொண்டு வந்தோம்ல, அதனால பயந்து போய் மயங்கி விழுந்திருப்பாளுக. அப்படியா பாஸ்? சரி சரி, அப்பனா எந்திரிச்சு ஓட மாட்டாளுக, நம்ம ஈஸியா கட்டி போட்டுடலாம். இல்லல, மயக்கத்திலே கட்டி போடக்கூடாது. இவளுகளை நல்ல மயக்கத்தை தெளிய வச்சு நம்ம தான் கெட்டி போட்டோம்னு சொல்லி அடிச்சு அடிச்சு கெட்டி போடணும். அப்பந்தான் எனக்கு நிம்மதியா இருக்கும்.
பாஸ், என்ன பாஸ் இது? ஆள் நடமாட்டம் இல்லாத குடோனு, பழைய குடோனுன்னு சொன்னீங்க. இங்க என்னமோ பக்கத்துல மோட்டர் இன்ஜின் ஓடுற சத்தம்லாம் கேக்கு. எதுவும் வேலை நடந்துகிட்டு இருக்கோ? ஆள்கள்லாம் இருப்பாங்களோ? நம்ம தான் தெரியாம வந்து மாட்டிக்கிட்டோமோ? எல்லாம் பைத்தியம் பிடிச்ச கோமாளிகளா, பார்த்தா தெரியலையா? இந்த பொம்பளைங்க தான் தூங்கி கொரட்டை விட்டுக்கிட்டு கிடக்காளுக.
என்ன பாஸ், நம்ம கடத்திக்கிட்டு வந்திருக்கோம், ஒரு மரியாதையே இல்லாம இப்படி கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருக்காளுக.
எத்தே, காபி கொண்டு வாங்கத்தே.
அத்தையா, அதுக்குள்ளையாத்த வந்துட்டீங்க. நான் கோலம் போட்டுட்டேன் தே. தண்ணி தெளிச்சு தான் போட்டேன். காப்பியும் போட்டு வச்சுட்டேன். அங்க அடுப்பங்கரையில இருக்கு பாருங்க, போய் எடுத்து குடிங்க. நான் இப்பதான் வந்து படுத்தேன், கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வாரேன் தே.
ஏ பொம்பளைகளா, எந்திரிங்க.
ஏ பாவி மனுஷா, காலங்காத்தால வேலைக்கு போகணும்னா போக வேண்டியதானே? இப்படி தூங்கிக்கிட்டு இருக்கிறவளை எழுப்பி எதுக்கு உயிரை வாங்குறீரு? சட்டையெல்லாம் நேத்து ராத்திரியே அயன் பண்ணி வச்சுட்டேன், எடுத்து போட்டுட்டு போறோம். குளிக்கிறதுக்கு சுடு தண்ணி வேணும்னா போட்டு குளிக்க வேண்டியதானே? தினம் நான் தான் வச்சு தரணுமா? ஒரு நாளைக்கு வச்சு குளிச்சா என்னம்மா? சுடு தண்ணி போட்டா என்ன குறைஞ்சா போயிருவீரு? சுடு தண்ணி போட்டு குளிச்சிட்டு போறோம்.
ஒரு மனுஷன் இங்க நாயா கத்திக்கிட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்கு தூங்கிட்டு தூக்கத்துல புலம்பிக்கிட்டா இருக்கீங்க.
ஏ கடவுளே, இந்த மனுஷனுக்கு எதுக்கு இப்படி பேதி எடுக்கு? இன்னைக்குன்னு பார்த்து எனக்கு தூக்கமா வருதே. ஏங்க, டிஃபனு காபி சாப்பாடு எல்லாம் செஞ்சு வச்சுட்டு தாங்க வந்து படுத்தேன். நான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வாரேன், நீங்க சாப்பிட்டு கிளம்பி போங்க.
இவளுக்கு இப்படி எல்லாம் கூப்பிட்டா எந்திக்க மாட்டாளுக. இல்ல நம்பர் டூ, அந்த அவனுக்குள்ள ஒரு கிரிக்கெட் பேட்டு கிடக்கு பாரு, அதை போய் எடுத்துட்டு வா.
பாஸ், உங்களுக்கு மூளையோ மூளை பாஸ். இவங்கெல்லாம் தூங்கி முழிக்கிறதுக்குள்ளே நம்ம ஒரு கிரிக்கெட்டு கேமும் விளையாண்டுறலான்னு தானே நீங்க பேட் எடுத்துட்டு வர சொன்னீங்க. ஆனா உங்களுக்கு கொஞ்சம் கூட மூளையே இல்லை பாஸ். முதலே சொல்லியிருந்தா நான் ஒரு பால் வாங்கிட்டு வந்திருப்பேன்ல. வெறும் பேட்டை வச்சு எப்படி விளையாட?
இருல, முதல்ல உன்னைய தூக்கி போட்டு மிதிக்க.
பாஸ், பேட்டு கொண்டு வந்துட்டேன் பாஸ். பால் இல்லாம எப்படித்தான் விளையாட போறீங்களோ தெரியல. இப்படி பேட் எடுத்துட்டு வான்னு உயிரை வாங்குறாரு.
பாலு தானே வேணும் பாலு. இந்த மூணு பேர் கிடக்காளுகள்ல, இவளுக்கு தான் இன்னைக்கு எனக்கு பாலு. இப்ப பாரு இவளுகளை என்ன செய்யறேன்னு.
யாத்தே, எங்க கிடக்கும்? அசந்து தூங்கிட்டேனே. ஐயோ, அந்த கிட்னி திருடெல்லாம் நம்மள தூக்கிட்டு வந்தா அது கூட மறந்து போச்சே. இப்படியா தூங்குவேன் பைத்தியக்காரி? Neduvaali, எந்திரிடி எந்திரி. அவன் அடிச்சுக்கிட்டு இருக்கான் பேட்டை கொண்டு, நீ சொரணே இல்லாம தூங்கிக்கிட்டு இருக்க. எந்திரிடி, ஏந்திரி அஞ்சலி, எந்திரி எந்திரி அஞ்சலி, எந்திரி.
எத்தே, காப்பி குடிக்காம நான் எந்திரிச்சு வரமாட்டேன்னு உங்களுக்கு தெரியும்ல. போங்க, போய் காப்பி எடுத்துட்டு வந்து எழுப்புங்க.
ஏ கடவுளே, இவ காப்பில கேக்கா. அடி எந்திரிடி, இவன் நம்மளுக்கு பால் ஊத்திடுவான் போல. காப்பி குடிக்க உயிரோட இருக்கணும்ல, முதல்ல எந்திரி. ஏக்கா ஏக்கா எனக்கு பயமா இருக்குக்கா, நான் வீட்டுக்கு போகணும்க்கா. எங்க அத்தை வேற குழி பணியாரம் கேட்டாங்க, நான் வேற அதுக்கு குழி தோண்ட போகணும், நேரம் ஆயிட்டு.
மாலாக்கா மாலாக்கா, வீட்டுக்கு போனோன்னே எனக்கும் அந்த குழி பணியாரம் எப்படி செய்யணும், எங்கெல்லாம் குழி தோண்டணும்னு சொல்லி தரீங்களா?
சரி டி, சொல்லித்தரேன். முதல்ல இங்க இருந்து வெளியே போனா சொல்லித்தரேன். அடி பாவிகளா, குழி பணியாரம் செய்ய குழிய தோண்ட போறீங்க. இப்படி எல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மாமியார் மாரு உங்களை வீட்டை விட்டு அடிச்சு பத்தாம என்ன செய்வாங்க?
ஏ பொம்பளைகளா, சல சலன்னு பேசிக்கிட்டே கிடக்காதீங்க. கொஞ்ச நேரம் நான் சொல்றது கேளுங்க. இல்லைன்னா உங்க மூணு பேருக்கு சேர்ந்து நான் குழி தோண்டிடுவேன்.
எப்பா தம்பி, எங்களை விட்டுருப்பா, எங்களுக்கு பயமா இருக்குப்பா, இங்கெல்லாம் இருக்க முடியாது. எங்க வீட்டுக்காரர் வேற வேலைக்கு அனுப்பணும். சட்னி மட்டும்தான் வச்சேன், இட்லி சூட செஞ்சு கிடலான்னு விட்டுட்டேன். இப்பதான் போய் செஞ்சு கொடுக்கணும்ப்பா. சாப்பிடலைன்னா அந்த மனுஷன் இடத்த காலி பண்ண மாட்டாருப்பா.
ஏ பொம்பளைகளா, ஒழுங்கா நான் சொன்ன பேச்ச கேட்டுட்டு இந்த இடத்துலயே உட்காந்து கிடந்தீங்கன்னா உயிரோட வீட்டுக்கு போகலாம். இல்லைன்னா உங்களை டெட் பாடியா தான் வீட்டுக்கு அனுப்புவேன்.
கிப்பி மண்டா அண்ணாச்சி, எங்களை கொல்லவா போறீங்க?
கொல்ல மாட்ட பொம்பளைங்களா, பயப்படாதீங்க. ஒரு டாக்டரை வர சொல்லியிருக்கேன். வந்த உடனே உங்க கிட்னிகளை மட்டும் தோண்டி எடுத்துட்டு உங்களை தூக்கி வெளியே வீசிடுவேன். அதுக்கு ஒரு நாலு நாள் ஆகும். அது வரைக்கும் இங்க பேசாம கிடக்கணும்.
ஏக்கா, கிட்னின்னோடதான்க்கா ஞாபகம் வருது. நேத்து ராத்திரி வச்ச சட்னியை ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்க மறந்துட்டேன், கெட்டு போயிருக்குமோ? அடியே, சட்னி அடி முக்கியம், கிட்னி தான் முக்கியம். கிட்னி போயிட்டுனா உயிர் போயிருண்டி. ஒரு கிட்னி எடுத்தாலும் பரவாயில்ல, இவ ரெண்டு கிட்னியும் தோண்டு வேங்க. ரெண்டு கிட்னியும் தோண்டிட்டு எப்படி உயிரோட இருக்க முடியும்? செத்துருவோண்டி.
எல்லாம் நம்பர் ஒன் நம்பர் டூ, அந்த கயிறு எடுத்துட்டு வந்து இவளுகளை கட்டி போடுங்க.
ஏ தம்பி, நீ நல்லா இருப்ப, எங்களை விட்டுற.
என் பொம்பளைகளா, வாயை மூடிக்கிட்டு பெசாட்டுக்கு இங்கேயே உட்கார்ந்து கிடக்கணும். சல சலன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா வாயில டேப்பு போட்டு ஒட்டி விட்டுருவேன்.
சரி கிப்பி மண்டா அண்ணே, நாங்கள் பெசாட்டுக்கு இங்கேயே உட்காந்துருக்கோம்.
சரி, நீங்க கிடங்க, நாங்க போய் சாப்பிட்டுட்டு வாரோம்.
என்ன நீங்க சாப்பிட்டுட்டு வரும்போது எனக்கு ஒரு ஏழு இட்லி, ஒரு நாலு பூரி, மூணு வடை, ரெண்டு காப்பி இது மட்டும் வாங்கிட்டு வரீங்களானே? ரொம்ப பசிக்கு. லட்சுமி அக்கா காலையில ஆறு மணிக்கே எழுப்பி வாக்கிங் போகணும்னு கூட்டிட்டு வந்துட்டாங்கண்ணே. பசி தாங்க முடியல, சீக்கிரம் வாங்கிட்டு வந்துருங்கண்ணே.
அண்ணாச்சி, எனக்கு அது காணாது. மாலாக்கா சொன்னது அப்படியே டபுளா ரெண்டு மடங்கா எனக்கு வாங்கிட்டு வந்துருங்க. அப்பந்தான் எனக்கு கொஞ்சம் வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும். பிறவு ஏதாட்டு வேணா பிறவு சொல்றேன்.
தம்பி, எனக்கு அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்ப்பா. எனக்கு ரெண்டே ரெண்டு இட்லி மட்டும் வாங்கிக்கோப்பா, ஒரு வடை வாங்கிக்கோ, சரியா? சட்னி சாம்பார்லாம் கொடுத்துருவாங்கல்ல. எங்க வீட்டுக்காரர் வேற நேத்து என்னைய பார்த்து குண்டா இருக்கேன்னு திட்டிட்டாரு, அவர் கிண்டல் அடிச்சாரா, அதனால எனக்கு சாப்பாடு வேண்டாம், நான் டயட்ல இருக்க போறேன்.
என்ன பொம்பளைகளா, பிக்னிக்கா வந்திருக்கீங்க? நான் உங்களை கடத்திட்டு வந்திருக்கேன். ஆளாளுக்கு ஹோட்டல்ல சர்வர்கிட்ட சொல்ற மாதிரி லிஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்காளுங்க. உங்களுக்கு சோறெல்லாம் கொடுக்க கூடாதுன்னு எங்களுக்கு உத்தரவு போட்டிருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் தருவோம். அதுவும் காஞ்சி போன சப்பாத்தி தான் தருவேன் ராத்திரிக்கு. சரியா, போயிட்டு வாரேன்.